personalfinance அப்படின்னு நம்ம பேசும்போது ஆஹ், முதலீட்டுத்துறை சார்ந்த வல்லுநர்கள் பொதுவா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்க, சின்ன வயசுல இருந்தே சேமிக்க தொடங்கணும், முதலீடு பண்ண தொடங்கணும். அப்பதான் வந்து குறைந்த அமௌண்ட்லயே நீங்க வந்து ஒரு பெரிய பலனை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு இருபது வயசுல இருந்தே சேமிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னாக்க, நீங்க வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆகும்போதே உங்ககிட்ட ஒரு பெரிய அளவிலான தொகை வந்து கார்பஸா சேர்ந்திருக்கும். அதுவும் வந்து நீங்க சின்ன சின்ன முதலீட்டு தொகை மூலமே பண்ண முடியும். இதுவே உங்களுக்கு வயசு அதிகமாயிடுச்சு, வயசு அதிகமாக அதிகமாக நீங்க எவ்வளவு லேட்டா முதலீடு பண்றீங்களோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். எவ்வளவு சீக்கிரமா முதலீட்டு ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து அதிகமா இருக்கும். இதுதான் வந்து முதலீட்டுல அஹ், முதலீட்டுத்துறை சார்ந்த நிபுணர்கள் சொல்லக்கூடிய ஒரு விதிமுறை. இது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படிங்கறத ஒரு கம்பாரிசனோட நம்ம இப்ப பார்க்க போறோம். உதாரணத்துக்கு ரமேஷ் அப்படின்ற ஒரு நபர் இருக்கார். அவருக்கு வயசு இப்போ முப்பது ஆகுது. அவர் வந்து மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டுக்காக ஒதுக்குறாரு, இல்ல சேவிங்காக ஒதுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அறுபது வயசு வரைக்கும் அவர் சேமிக்க போறாரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து அவரு சேமிப்புக்காக ஒதுக்கீடு செய்யறாரு. அவருடைய சேமிப்பு அவருக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் எட்டு சதவிகிதம் ரிட்டர்ன்ஸ் தருது. ஸோ அப்படின்னாக்க ஆஹ் அவருக்கு அறுபது வயசு, கிட்டத்தட்ட முப்பது வருஷம் அவர் முதலீடு பண்றாருன்னு வைங்களேன். ஸோ அவர் வந்து இந்த முப்பது வருஷத்துல முதலீடு பண்ண தொகை வந்து முப்பத்தி ஆறு லட்சம். ஆனா அந்த முதலீடு அவருக்கு எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னாக்க ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் வந்து அவருக்கு ரிட்டர்ன்ஸாவே கிடைச்சிருக்கு. அவரு முப்பது வயசுலயே சேமிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அறுபது வயசு வரைக்கும், அதாவது முப்பது ஆண்டுகளுக்கு அவர் சேமிக்கிறாரு. இதுவே சுரேஷ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நாற்பத்தஞ்சு வயசுலதான் சேமிக்கவே தொடங்குறாரு. அதுவும் என்ன பண்றாருனாக்க ஆஹ் ரமேஷை விட டபுள் the amount save பண்றாரு. அதாவது மாசம் இருபதாயிரம் ரூபாய் சேமிக்கிறாரு. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து அவர் சேமிக்கிறாரு. நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபது வயசு வரைக்கும், அதாவது பதினைந்து ஆண்டுகளுக்கு தான் அவர் சேமிக்கிறாரு. இவருடைய ஆஹ் சேமிப்பு அல்லது முதலீடு வந்து இவருக்கு ஒரு வருஷத்துக்கு எட்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் தருது. ஸோ இவரு சேமிச்ச தொகையும் முப்பத்தி ஆறு லட்சம், இல்ல முதலீடு, சேமிப்பு அல்லது முதலீடு எட்டு சதவீதம் ரிட்டர்ன்ஸ் தரக்கூடியது. முப்பத்தி ஆறு லட்சம் அவர் பண்ண முதலீடு. ஆனா அவருக்கு அறுபது வயசு ஆகும்போது எவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது தெரியுமா? எழுபது லட்சம் ரூபாய் தான் கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து எவ்வளவு சீக்கிரம் நீங்க சேமிப்பு அல்லது முதலீட்டை தொடங்குறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமான ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீண்ட கால அடிப்படையில நீங்க ஒரு முதலீடை பண்றீங்க அப்படின்னாக்க அதோடைய பலன் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இப்ப ரமேஷ் வந்து முப்பது வயசுலயே ஆரம்பிச்சிட்டாரு, முப்பது வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்றாரு, கம்மியான அமௌண்ட் தான்.
ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் தான் பண்றாரு. ஸோ அவருக்கு கிடைச்ச லாபம் எவ்வளோ? கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் அவருக்கு வந்து லாபமாவே கிடைச்சிருக்கு. ஆனா சுரேஷ் வந்து ரமேஷை விட டபுள் the amount இருபதாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்றாரு. ஆனா பதினஞ்சு வருஷத்துக்கு தான் இன்வெஸ்ட் பண்றாரு. ஆனா அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லாபம்னு பாத்தீங்கன்னாக்க கம்மி, சுரேஷை விட ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இதுதான் வந்து எவ்வளோ சீக்கிரம் நம்ம சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்றோம் அப்படிங்கிறது. இந்த இடத்துல தான் கூட்டு வட்டி அப்படிங்கிற ஒரு மேஜிக் நடக்கும். இந்த கூட்டு வட்டி தான் வந்து லாங் டேர்ம் பேசிஸ்ல உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கக்கூடியது. அதனால நீங்க உங்களுக்கு வயசாயிடுச்சுன்னா கூட உங்க பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த முதலீடு பண்ணக்கூடிய பழக்கத்தை வந்து உருவாக்கிடுங்க. நீங்க லேட்டா தான் பண்றீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து நீங்க அதிகபட்ச அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கான ரிட்டர்ன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நீங்க எப்பவுமே ஒரு லாங் டேர்ம்ல இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வளர்ந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எதிர்பாராத அளவுக்கு ஒரு பணம் வந்து உங்க கையில கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சின்ன வயசுல முதலீடு பண்ண முடியுமோ அப்ப இருந்தே ஒரு குறைந்தபட்ச தொகையிலேருந்தே ஆரம்பிங்க. எடுத்த உடனே நீங்க வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து கூட அதை நீங்க உருவாக்க முடியும். படிப்படியா நீங்க உங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம்.